கிட்டத்தட்ட 10 நாளா உச்சநீதிமன்றத்துல தினம் தினம் இது குறித்து விசாரிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு 11வது நாள். இன்னைக்கு இது குறித்து ஒரு இறுதியான முடிவை உச்சநீதிமன்றத்திலிருந்து சொல்வாங்கன்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனா இன்னும் 2 மாசம் இது காலதாமதப்படுத்தி இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு BR Gavai அவர்கள் நவம்பர்ல ரிட்டையர்ட் ஆக போறார். அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு அவரும் உறுதியாக இருக்கிறார். 5 நீதிபதிகளும் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த நீண்ட நெடிய வழக்கு விசாரணையினுடைய இறுதி முடிவு தான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பையுமே மாற்றப்போகுது. காலங்காலமாக மாநில அரசாங்கங்களுக்கு நடந்த பல மோசமான கொடுமைகள் ஒட்டுமொத்தமாக முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க. இவ்வளவு முக்கியமா என்ன வழக்கு இந்த 10 நாளா உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டுச்சு? ஏன் இந்த 11வது நாள்ல இதுக்கான முடிவு குறித்து சொல்லப்பட்டிருக்கணும்? ஏன் சொல்லப்படல? இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இது குறித்து உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு என்ன விவாதம் நடந்தது? இந்த விவாதத்துல நேரடியா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் மோடி அரசாங்கத்திற்கு நேரடியான நெருக்கடி கொடுக்கிற மாதிரி சில நேரடியான விஷயங்களை பேசியிருக்கிறார். அவர் அப்படி என்ன பேசியிருக்கிறார்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. கிட்டத்தட்ட 10 நாளா உச்சநீதிமன்றத்துல தீவிர விசாரணை. இது மாதிரி ஒரு சில வழக்குகள் தான் பாத்தீங்க அப்படின்னா இந்திய வரலாறுல தினம் தினம் கோர்ட்ல விவாதிக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பாக கடந்த 10 நாளாக உச்சநீதிமன்றத்துல 5 பேர்களை கொண்ட மூத்த நீதிபதி, அதுல உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, இவங்க எல்லாரும் சேர்ந்து விவாதிச்ச வழக்கு. குறிப்பா சொல்ல போனா இன்னைக்கு 11வது நாள். இந்த 11வது நாள்ல இவங்க வந்து இன்னைக்கு வந்து இதுக்கான ஒரு தீர்ப்பு அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. அல்லது இந்த தீர்ப்பு எப்படி வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா பாத்தீங்கன்னா இந்த 2 மாசத்துக்கு வந்து இதை தள்ளி வச்சிருக்கிறாங்க. இதுக்கான தீர்ப்பை வந்து உடனடியா சொல்லல. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய BR Gavai அவர்கள் வர நவம்பர் மாசத்தோட ரிட்டையர்ட் ஆகிறார். அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இதுக்கான தீர்ப்பை சொல்லிடணும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து மே மாசமே வந்து இந்தியாவினுடைய ஜனாதிபதி இது குறித்து பல கேள்விகளை கேட்டுட்டாங்க. அந்த கேள்வி குறித்தான விவாதங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த முடிவு இன்னும் சில நாட்களில் வரும்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதாவது இந்த வாரத்துக்குள்ளேயே இதுக்கான வரும்னு பார்த்தோம். பட் 2 மாசம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்குல ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களே ரெண்டா பிரிஞ்சிருக்கு. ஒரு மாநிலம், அதாவது மெஜாரிட்டியான மாநிலங்கள் பாஜகவுக்கு ஆதரவாக நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் போய் வாதாடி இருக்கிறாங்க. பாஜகவினுடைய கருத்து தப்பு அப்படின்னு தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப் இது மாதிரியான மாநிலங்கள் நேரடியாக நின்று ஆதாரங்களை கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கினுடைய மையம் என்ன அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கினுடைய சாரம் என்ன அப்படின்னா, கடந்த 5 வருஷமா நாங்க சட்டமன்றத்தில் பல மசோதாக்களை கொண்டு வந்துட்டோம், அது வெற்றிகரமா நிறைவேறிடுச்சு. ஆனா எங்க கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. அவர் கையெழுத்து போடாதனால அது சட்டமா மாற்றப்படாம இருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய உயர்கல்வி சார்ந்த பல சட்டங்கள் நிறைவேறாம போனதுக்கு காரணமே இவர் கையெழுத்து போடாததான் அப்படின்னு சொல்லி நேரடியா உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்சநீதிமன்றம் ஒரே உத்தரவு தான், அவர் கையெழுத்து போடலன்னா என்ன, அவர் வேணும்னே இழுத்தடிக்கிறாரு, இதெல்லாம் சட்டம் அப்படின்னு சொல்லி அவங்க சட்டமாக்கிட்டாங்க. இந்திய வரலாறுலேயே முதல் முறையா அதான் நடந்துச்சு.
ஒரு கவர்னர் கையெழுத்து போடாம இழுத்தடிச்சதுனால உச்சநீதிமன்றமே அந்த மசோதாக்களை சட்டமாக்கியது. இது இந்தியா முழுக்க வரவேற்கப்பட்டுச்சு. யாரால வரவேற்கப்பட்டுச்சுன்னா ஜனநாயக சக்திகளால வரவேற்கப்பட்டுச்சு, எதிர்கட்சிகளால வரவேற்கப்பட்டுச்சு. ஆனா ஏப்ரல் மாசம் இப்படி ஒரு தீர்ப்பு வந்து சில நாட்கள்லயே மே மாசமே பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய ஜனாதிபதி இந்த தீர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த தீர்ப்புல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் குறித்தான கேள்வி எழுப்புறாங்க. இந்த தீர்ப்புல என்ன இருக்கு அப்படின்னா ஆர்டிகிள் 200 கவர்னருக்கான அதிகாரம், ஆர்டிகிள் 201 ஜனாதிபதிக்கான அதிகாரம் இருக்கு பாத்தீங்களா. இதுல மசோதாவுக்கு நீங்க கையெழுத்து போடணும் அப்படின்னா சில ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு, மசோதாவை உடனே கையெழுத்து போட்டு சட்டமாக்கிடலாம், இல்ல திருப்பி அனுப்பலாம், இல்ல ஜனாதிபதிக்கு அனுப்பலாம், இல்லைன்னா எதுவுமே பண்ணாம அப்படியே வச்சிருக்கிறது. இது மாதிரி பல கேட்டகரி இருக்கு. இந்த பல கேட்டகரியில இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற தீர்ப்புல, இங்க பாருங்க, 5 வருஷமா கையெழுத்து போடாம இருக்கிறீங்க, ரொம்ப நாளா கையெழுத்து போடாம விடுறதுனால மக்களுக்கு இது நேரடியாக பாதிப்படையுது. ஆமா, தமிழ்நாட்டு வழக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே காலேஜ் யூனிவர்சிட்டி சார்ந்த மசோதாக்கள் கையெழுத்து போடாதனால தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. ஸோ உச்சநீதிமன்றம் சொன்ன வாதம் சரியானது. அதனால உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சட்டமன்றம் ஏதாவது மசோதாவை கொண்டு வந்தாலும் பாராளுமன்றம் ஏதாவது மசோதாவை கொண்டு வந்தாலும் நீங்க 3 மாசத்துக்குள்ள கையெழுத்து போடணும் அப்படிங்கிறாங்க. யாரை உத்தரவிடுறாங்க அப்படின்னா கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் இந்த தீர்ப்புல உத்தரவிடுறாங்க. இது எப்படி கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் 3 மாச காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் விதிக்க முடியும் அப்படின்னு நேரடியா எல்லாம் கொந்தளிச்சாங்க. பாஜக கொந்தளிச்சது, பல பேர் வந்து கொந்தளிச்சாங்க. இதை எல்லாத்தையும் மனசுல வச்சுட்டு தான் கடந்த மே மாசம் இந்தியாவினுடைய ஜனாதிபதி திரு திரௌபதி முர்மு என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்தை பார்த்து கேட்கறாங்க. இதை பேர் பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் சொல்லுவாங்க. இது மாதிரியான கேள்விகளை ஜனாதிபதி உச்சநீதிமன்றத்தை நோக்கி கேட்கறதுக்கு உரிமை இருக்கானா இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் 143 இது மாதிரியான சிறப்பு அதிகாரத்தை ஜனாதிபதிக்கு கொடுத்திருக்கு. ஏதாவது பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸை கேள்விகளை நீங்க கேட்கலாம் அப்படின்னு. ஆனா அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உச்சநீதிமன்றம் விருப்பப்பட்டாதான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். இப்ப நம்ம உச்சநீதிமன்றம் அதுக்கு விருப்பப்பட்டுருச்சு, அதனால எடுத்து வச்சு அதை விசாரிக்கிறாங்க. கடந்த 10 நாளா தீவிர விசாரணை. என்ன விசாரணை? ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் ஒரு மசோதா குறித்தான முடிவை எடுப்பதற்கு 3 மாச காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் விதித்திருப்பது சரியா தப்பா? இதை விதிக்க முடியுமா முடியாதா? அரசியலமைப்பு சட்டம் இதுக்கு அனுமதி கொடுக்குமா கொடுக்காதா? இதுதான் தீவிரமான விவாதம். இந்த விவாதத்தினுடைய முடிவு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் காலக்கெடு விதிக்க முடியும் அப்படின்னு தான் வரணும்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். அது குறிப்பாக இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ வந்திருக்க வேண்டிய ஒரு தீர்ப்பு. ஆனா இந்த தீர்ப்பு வந்து இப்போ உடனே கொடுக்காம இழுத்தடிக்கப்பட்டிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் தலைமையில தான் அது விசாரிக்கப்பட்டுச்சு. 5 பேர்கள் கொண்ட நீதிபதி பெஞ்ச் அது. யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா Chief Justice of India BR Gavai, Justice Suryakant அவர் தான் அடுத்த தலைமை நீதிபதியாக வரப்போறார் நவம்பருக்கு பிறகு. பிற்பாடு Justice Vikram Nath, Justice PS Narasimha, Justice AS Chandurkar. இப்போ இவங்க தான் அதுல இருக்காங்க அந்த பெஞ்சில். இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அதை விசாரிச்சாங்க. நவம்பர் மாசம் இவர் ரிட்டையர்ட் ஆயிட்டார் அப்படின்னா திருப்பவும் பெஞ்சை மாத்தணும். ஸோ அதனால அதுக்கு முன்னாடி தீர்ப்பு கொடுத்தணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இது செப்டம்பர் மாசம், அக்டோபர் மாசம். ஸோ இந்த 2 மாசத்துக்குள்ள இதுக்கான தீர்ப்பு வந்துடும்.
இந்த தீர்ப்பு எப்படி வரும் அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய தலையெழுத்தையே திரும்பி மாத்தி எழுத போற விஷயம். ஏன்னா எப்படியாவது மோடி அரசாங்கம் கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும், குறிப்பா கவர்னருக்கும், அவங்களை ஜனாதிபதி பத்தி கூட கவலை கிடையாது, கவர்னருக்கு உச்சபட்ச அதிகாரத்தை, ஒரு சீஃப் மினிஸ்டரை விட அதிகமான அதிகாரத்தை ஹோல்டு பண்ணி எப்படியாவது வச்சிடணும் அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கம் ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் முதலமைச்சரே இருக்கக்கூடாது, இந்தியாவில் மாநில கட்சிகளே இருக்கக்கூடாது, இந்தியாவில் மாநிலங்களே இருக்கக்கூடாது, மொழி வாரியாக மாநிலங்கள் இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க ஒரே பாராளுமன்றம் டெல்லியில் இருக்கணும், டைரக்டா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்கள் டெல்லிக்கு வரணும், அவ்வளவுதான். எதுக்கு முதலமைச்சர், எதுக்கு மாநிலம், எதுக்கு தனியான மொழி, தமிழ் மொழி, தெலுங்கு மொழி, மலையாளம் எதுக்கு இத்தனை நாளா இருக்கு, இதுக்கெல்லாம் எதுக்கு தனி மாநிலம் இருக்கு அப்படிங்கிறது தான் RSS சித்தாந்தம். அதைத்தான் ஏகாந்த அரசு அப்படின்னு RSS தத்துவ ஆசிரியர் கோல்வால்கர் அவர்கள் அவருடைய ஞானகங்கைங்கிற புத்தகத்திலே எழுதியிருக்கார். எப்படி இந்தியா மறுகட்டமைப்பு செய்யப்பட வேண்டும், ஏற்கனவே உருவான இந்தியா தப்பான இந்தியா, இந்தியாவை உருவாக்கிய அம்பேத்கரும் மற்றவர்களும் இது மாதிரியான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்து மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டாங்க, வேற மாதிரி ஒண்ணு கொண்டு வந்திருக்கணும், அது பேர் தான் ஏகாந்த அரசு அப்படின்னு சொல்லி இந்த பேட்டர்னை கொண்டு வரதுக்கு RSS ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அதனால RSS ஆட்சியான இந்த பாஜக ஆட்சியில கவர்னருக்கான அதிகாரத்தை குறைக்க கூடாது, அதிகப்படுத்தணுங்கிறதுல உறுதியா இருக்காங்க. ஆனா உச்சநீதிமன்றம் கவர்னரோட அதிகாரத்தையே காலி பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உச்சநீதிமன்றத்தில் நடந்த அந்த 10 நாள் விவாதம் இருக்கு பாத்தீங்களா, அதுல தெளிவா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாருங்க, ஏப்ரல் மாசம் தமிழ்நாடு அரசாங்கம் போட்ட வழக்குக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த தீர்ப்பை பத்தி எல்லாம் நம்ம விவாதிக்கல. இப்போ அந்த தீர்ப்பின் மீது நாங்க கையே வைக்கல. அந்த தீர்ப்பு இன்னைக்கு வரைக்கும் லைவா உயிரோட இருக்கு. அன்னைக்கு அந்த தீர்ப்பை கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா 2 நீதிபதிகளை கொண்ட அமர்வு, ஒன்னு ஜஸ்டிஸ் பர்திவாலா, இன்னொருத்தர் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன். இவங்க தான் அதுக்கு வந்து உத்தரவு கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பை நாங்க தொடவே இல்லை. கவர்னரும் ஜனாதிபதியும் இன்னைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில 3 மாசத்துக்குள்ள ஒரு மசோதாவுக்கு கையெழுத்து போட்டே ஆகணும், அந்த தீர்ப்பு உயிரோட தான் இருக்கு அப்படிங்கிறத தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் வெளிப்படையா சொல்லிட்டார். சரி, அப்புறம் என்னதான் விவாதம் அப்படின்னா, ஜனாதிபதி கேள்வி கேட்டிருக்கிறாங்க, சட்ட ரீதியான சிக்கலான்னு கேட்டிருக்கிறாங்க, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய வாதமாக இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று கோர்ட்ல பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கோர்ட்ல பாத்தீங்க அப்படின்னா பேசும்போது தமிழ்நாடு சார்ந்து, தமிழ்நாடு மட்டும் இல்ல மற்ற மாநிலங்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கபில் சிபல் வந்து வெஸ்ட் பெங்காலுக்காக வந்தார். அது மட்டும் இல்லாமல் சீனியர் அட்வொகேட் AM Singhvi வந்து தமிழ்நாடு சார்பாக போனார். KK Venugopal Kerala சார்பா, கோபால் சுப்பிரமணியம் வந்து கர்நாடகா சார்பா, அரவிந்த் பி தத்தார் வந்து பஞ்சாப் சார்பா வந்து அப்பியர் ஆனாங்க. இப்போ இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விஷயம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, கவர்னருக்கு காலக்கெடு அப்படிங்கிறது ஏற்கனவே ஏப்ரல் மாசமே முடிஞ்சிருச்சு, திரும்ப இந்த விவாதத்தை ஏன் கிளப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி உறுதியா சொல்றாங்க. எக்ஸாக்டான வார்த்தையில சொன்னா, Tamil Nadu, Kerala, West Bengal and Punjab raised objection to the maintainability of the reference on the ground that the questions were already answered in the TN governor judgment. April மாசமே பதில் சொன்ன ஒரு விஷயத்துக்கு திரும்பவும் எதுக்காக அதனோட மெயின்டைனபிலிட்டி இங்க செக் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஒரு நியாயமான கேள்வி. தம்பி, அதெல்லாம் ஏப்ரல் மாசமே முடிஞ்சிருச்சு, திரும்பி ஏன் வந்து விவாதத்தை கிளப்புறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதே சமயத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, I publicly say that I am strongly believer in doctrine of separation of power. அதாவது செப்பரேஷன் ஆஃப் பவரை நான் உறுதியா நம்புறேன் அப்படிங்கிறாரு. செப்பரேஷன் ஆஃப் பவர்னா என்னன்னு நீங்க கேக்குறீங்களா? வேற ஒன்றும் கிடையாது. சட்டமன்றத்துக்கு தனி அதிகாரம், அது மட்டும் இல்லாம ஜுடிஷியரி நீதிமன்றத்துக்கு தனி அதிகாரம். இந்த தனித்தனி அதிகாரங்கள் இருக்கு பாத்தீங்களா? இந்த தனித்தனி அதிகாரம் லெஜிஸ்லேச்சர் அண்ட் எக்ஸிகியூட்டிவ் இவங்களுக்கு ஒரு அதிகாரம், அது மட்டும் இல்லாம ஜுடிஷியரிக்கு ஒரு அதிகாரம். இதுல நான் தலையிட விரும்பல. செப்பரேஷன் ஆஃப் பவர் கண்டிப்பா தேவை. ஒன்னொன்னுக்கும் தனித்தனியான அட்டானமஸான பவர் இருக்கணும். ஆனா அதே சமயத்துல one wing of the democracy fails in discharging its duties with the court which is the custodian of constitution அப்படிங்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் இந்த ஏதாவது ஒரு விங்கு, அது சட்டம் இயற்றக்கூடிய பாராளுமன்றமாக இருக்கலாம், அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய எக்ஸிகியூட்டிவாக இருக்கலாம், இல்லை நீதித்துறையாக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அது அரசியலமைப்பு சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை மீறும் பட்சத்தில், அதை பாதுகாக்காக விடும் பட்சத்தில், அது தோற்கடிக்கப்படும் பட்சத்தில் கோர்ட் உள்ள வரும். ஏன்னா கோர்ட் தான் கஸ்டீடியன் ஆஃப் the constitution. அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் இந்தியாவினுடைய நீதித்துறை இருக்குது, கோர்ட் இருக்குது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டார். செப்பரேஷன் ஆஃப் பவருக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்குறேன், தனியாக தான் இருக்கணும். சிஎம்க்கு அதிகாரம் வேணும், பிஎம்க்கு அதிகாரம் வேணும், லெஜிஸ்லேச்சருக்கு அதிகாரம் வேணும், எக்ஸிக்யூட்டிவ்க்கு அதிகாரம் வேணும், எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் வேணும், ஃபினான்ஸ் கமிஷனுக்கு அதிகாரம் வேணும், எல்லாம் ஓகே தான். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தை நீங்க வந்து பாதுகாக்கல அப்படின்னா நாங்கள் தலையிடுவோம் அப்படின்னு வெளிப்படையாக மோடி அரசாங்கத்திற்கு தலையில் ஒரு கொட்டு வச்ச மாதிரி பேசியிருக்கிறார். இதை கேட்ட உடனே யார், நம்ம துஷார் மேத்தா, அதாவது மோடி அரசாங்கத்தினுடைய அரசு வழக்கறிஞர் solicitor general of India Tushar Mehta கொந்தளிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, executive and legislature also are custodian of the constitution. நாங்களும் தான் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம், நாங்களும் தான் கான்ஸ்டிடியூஷனை பாதுகாக்கக்கூடிய கஸ்டடியன். யாரா இங்க நாங்கன்னு சொல்றாருன்னா அரசாங்கத்தை சொல்றாரு. லெஜிஸ்லேச்சரும் எக்ஸிகியூட்டிவும், இதுதான் கவர்மெண்ட்டும் பாராளுமன்றமும், நாங்களும் தான் கஸ்டடியன் அப்படிங்கிறாரு. அதே சமயத்தில் இன்னொரு வார்த்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, issuing a mandamus with regard to the legislative discretionary function of a coordinated constitutional function அப்படிங்கிறாரு. அதாவது அரசியல் அமைப்பு சட்டத்தை கோஆர்டினேட் பண்ணி நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்தில் கவர்னரும் அதே சமயத்தில் பாராளுமன்றமும் இருக்கும்போது நீங்க எப்படி நீங்க மெமண்டஸை பயன்படுத்தி ஒரு கட்டளையிட முடியும் அப்படிங்கிற கேள்வியை சொல்றாரு. அதை சொல்லிட்டு இது Would violate the theory of separation of, இது வந்து தனித்தனி அதிகாரம், அட்டானமஸ் அதிகாரத்தை வயலேட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே எதிராக கேள்வி கேட்கிறார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெளிவா சொல்றாரு, இங்க பாருங்க, எல்லாரும் தனித்தனியா இயங்கலாம், எல்லாத்துக்கும் அதிகாரம் இருக்கு, முதலமைச்சருக்கு அவங்க அதிகாரம் இருக்கு, கவர்னருக்கு அவங்க அதிகாரம் இருக்கு, அதே சமயத்துல பிரதமருக்கு அதிகாரம் இருக்கு, சட்டமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு, பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு, நீதித்துறைக்கும் அதிகாரம் இருக்கு. சட்டம் வயலேட் பண்ணும்போது நாங்க உள்ள வருவோம் அப்படிங்கிறாங்க. உடனே இவர் பொங்கி, சட்டத்தை யாரும் வயலேட் பண்ண மாட்டாங்க, எங்களுக்கும் சட்டத்தை பாதுகாக்கிற பொறுப்பு இருக்கு, ஆனா சட்டத்தை கோஆர்டினேட் பண்ணி நடைமுறைப்படுத்துற இடத்துல நீங்க இது மாதிரி டைம் லிமிட் போடுறது வயலேட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த கேள்வி முன் வச்சிருக்கிறாரு. அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தை வச்சிருக்காரு, கான்ஸ்டிடியூஷனே சில விஷயத்துல சைலண்டா இருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தை எழுதின அம்பேத்கரா இருக்கட்டும், இல்ல அந்த குழுவா இருக்கட்டும், அவங்களே சில விஷயத்தை கண்டுக்காம விட்டுருக்காங்க. என்ன கண்டுக்காம விட்டுருக்காங்க? ஜனாதிபதிக்கோ கவர்னருக்கோ காலக்கெடு விதிக்காம போயிருக்கிறாங்க. நீங்க எப்படி வந்து அதை வந்து மீற முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. இதை ஏற்கனவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி 4 நாளைக்கு முன்னாடி இதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுன நம்மளுடைய முன்னோர்கள் as soon as possible ஏன் போட்டாங்க அப்படின்னா, 1.5 மாசம் டைம் அப்படின்னு ஏற்கனவே கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்ட்ல இருக்கு. 48 நாள்ல கையெழுத்து போடணும், கவர்னரா இருந்தாலும் ஜனாதிபதியா இருந்தாலும் சரி. எதுக்கு? அது ஒரு மாண்புமிகு பதவி, உயர்ந்த பதவி, அதில் இருக்கிறவங்களை போய் 48 நாள்னு கெடு விதிக்கிறது சரியா இருக்காது. நல்லவங்களா தான் இருப்பாங்க, உடனே மசோதா கையெழுத்து போட்டுருவாங்க, இழுத்தடிக்க மாட்டாங்க. 48 நாள்லாம் வச்சிருப்பாங்களா? கண்டிப்பா வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையா 48 நாள்ங்கிற வார்த்தையை எடுத்துட்டு as soon as possible சொல்ல முடியாது. கவர்னர் 24 மணி நேரத்துல கையெழுத்து போடலாம், இல்ல மசோதா வந்து 10 நிமிஷத்துல கூட அவர் கையெழுத்து போடலாம் படிச்சு பார்த்துட்டு. ஸோ அந்த பெருந்தன்மையோடு அவங்க வந்து அந்த வார்த்தையை 48 நாள் அடிச்சுட்டு as soon as possibleனு போட்டாங்க. ஆனா அவங்களுடைய பெருந்தன்மைக்கு ஏத்த மாதிரி எல்லாம் இந்தியாவில் இன்னைக்கு கவர்னரோ ஜனாதிபதியோ பிரதமரோ இல்லை. ஏன்னா 5 வருஷம் மசோதாவுக்கு கையெழுத்து போடாம இழுத்து அடிக்கிறாங்க. அப்ப அம்பேத்கர் நினைச்சது ஒண்ணு, ஆனா இங்க நடந்தது ஒண்ணு. இங்க சிக்கல் எங்க வருது அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷன் அம்பேத்கர் சைலண்டாலாம் விட்டுட்டு போல, பெருந்தன்மையாக சில இடத்தில் கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் உரிய மரியாதையை கொடுத்துட்டு போனாங்க. ஆனா அந்த மரியாதையை கெடுக்கும் விதத்தில் இவங்க நடந்துக்கிறாங்க. இது ஏற்கனவே 4 நாளைக்கு முன்னாடியே கோர்ட்ல வந்து விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்போ நமக்கு வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 48 நாட்களுக்குள்ள அம்பேத்கர் ஏற்கனவே கோட் பண்ண மாதிரி, கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் ஏற்கனவே கோட் பண்ண மாதிரி 48 நாட்களுக்குள்ள கையெழுத்து போடணும் அப்படின்னு தான் சட்டம் கொண்டு வந்திருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய BR Gavai அவர்களோ இல்ல உச்சநீதிமன்றமோ 3 மாசம் அப்படின்னு இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஆனா இப்படி கொடுக்க கூடாதுன்னு இந்த மோடி அரசாங்கம் சண்டை போடுறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கவர்னர்களை வச்சுட்டு ரொம்ப அதிகாரம் செலுத்தி மாநில அரசாங்கம் அதனுடைய முதலமைச்சர்களை கொத்தடிமை மாதிரி வச்சிருக்கணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய எண்ணம். அதனாலதான் இவ்வளவு தூரம் கோர்ட்ல வந்து விவாதம் பண்றாங்க. இதுல இன்னொரு மிகப்பெரிய வாதத்தை வேற துஷார் மேத்தா எடுத்து வைக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாமே முதலமைச்சருக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னா நாளைக்கு முதலமைச்சர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, state would not be a part of the union of India, ஒரு மாநிலம் இந்த ஒன்றியத்தினுடைய பார்ட்டா இருக்காது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது இப்ப தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலம் இனிமேல் நாங்க வந்து இந்தியாவினுடைய யூனியனோட இல்லை அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு முண்டத்துக்கு போடுறாரு. இப்ப இவரே வந்து ஒரு மிகப்பெரிய பீதியை கிளப்புறதுக்கான வேலைகளை அவர் பார்க்கிறாரு. தெளிவா அரசியலமைப்பு சட்டத்துல சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா மசோதாவும் கிடையாது. கான்ஸ்டிடியூஷனலா சிக்கல் இருக்கக்கூடிய மசோதாக்களை மட்டும்தான் ஜனாதிபதிக்கு அனுப்பணும், இல்ல அதை வந்து நீங்க விவாதிக்கணும். நீ போற வர்ற மசோதாவெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டு வச்சிருக்க. இப்போ தமிழ்நாட்டில் யூனிவர்சிட்டி கொண்டு வரணும்னு ஒரு மசோதா வருது. இந்த மசோதாவுக்கும் துஷார் மேத்தா பேசுறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு சம்பந்தமும் கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு யூனிவர்சிட்டியை தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வருவதால என்ன அரசியலமைப்பு சட்டம் இங்க மீறப்பட போகுது? உங்களுக்கு என்ன அப்படின்னா, தமிழ்நாடு பாஜகவால ஆட்சி செய்யப்படலை, பஞ்சாப்ல பாஜக ஆட்சி இல்லை, வெஸ்ட் பெங்கால்ல பாஜக ஆட்சி இல்லை, கேரளால பாஜக ஆட்சி இல்லை. ஸோ இந்த மாநிலத்தை எல்லாத்தையும் டார்கெட் பண்ணணும். கர்நாடகால பாஜக ஆட்சி கிடையாது, தெலுங்கானால பாஜக ஆட்சி கிடையாது. இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னர்கள் மட்டும் இவ்வளவு ரூடா நடந்துக்கிறாங்க, எதுலையும் கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஆளும் அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்கு பண்றாங்க. இந்த பொலிட்டிக்கல் அஜெண்டாவை நியாயப்படுத்துறதுக்காக எப்படியெல்லாம் அவர் பேசுறாருன்னு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த சாலிசிட்டர் ஜெனரல் மட்டும் பண்ணல, இந்தியாவினுடைய அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணி என்ன பேசுறாரு அப்படின்னா, இங்க பாருங்க, இது உரிமை சார்ந்த பிரச்சனை எல்லாம் கிடையாது, இது வந்து ஸ்ட்ரக்சரல் டிசைன் சார்ந்த பிரச்சனை. நீங்க அந்த உரிமை சார்ந்த பிரச்சனையா எடுத்துக்கிறீங்க, இது உரிமை சார்ந்த பிரச்சனை கிடையாது அப்படின்னு வாதத்தை எல்லாம் முன்வைக்கிறார். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையே வந்து ஃபெடரல் தான், அதாவது கூட்டாட்சி தத்துவம் தான். India the union of states அப்படின்னு தான் கான்ஸ்டிடியூஷன் எழுதியிருக்கு. இந்திய ஒன்றியம் அப்படிங்கிறது பல மாநிலத்தினுடைய ஒன்றியம். ஸோ அடிப்படையில் ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவம் தான் இங்க மையமான விஷயம். கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அதிகாரம், உரிமை அப்படிங்கிறதையே கேள்விக்குள்ளாக்குற மாதிரி அட்டார்னி ஜெனரல் பேசுறாரு. இது ரைட்ஸே கிடையாது, இது ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைன் அப்படிங்கிறாரு. எப்பா அந்த ஸ்ட்ரக்சர் எதுல அமைஞ்சிருக்கு? ரைட்ஸ்ல தான் அமைஞ்சிருக்கு. ஒரு மாநிலத்துக்கான தனிப்பட்ட அதிகாரம் அப்படிங்கிறது ஒரு மாநிலத்தினுடைய உரிமை. அந்த மாநிலத்தினுடைய உரிமை அப்படிங்கிறது ஸ்ட்ரக்சரல் விஷயம் கிடையாது, அதனுடைய தனிப்பட்ட விஷயம். இப்போ என் நாட்டில் வந்து இப்போ என்னுடைய மொழி தாய்மொழி தமிழ் அப்படின்னா இங்கே நான் தமிழ் தான் பேசுவேன், என் மொழியில் தமிழில் தான் படிப்பேன் அப்படின்னு என்னுடைய மக்களும் நாங்களும் நினைச்சோம்னா அதை பாதுகாக்கணும். இது ஸ்ட்ரக்சரல் பிரச்சனை இல்லை, என்னுடைய ரைட்ஸோட பிரச்சனை. நீங்க நாளைக்கு புதுசாக ஒரு மொழியை கற்றுக்கணும்னு ஒரு சட்டம் போடும்போது அந்த சட்டத்தை மீறக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு இருக்கு, ஒரு மாநிலத்துக்கு இருக்கு, மாநில மக்களுக்கு இருக்கு, முதலமைச்சருக்கு இருக்கு, சட்டமன்றத்துக்கு இருக்கு. இது வெறும் ஸ்ட்ரக்சரல் இஷ்யூ கிடையாது, பியூர்லி ரைட்ஸ் இது. ஆனா ஆர் வெங்கட்ரமணி இது ரைட்ஸ் கிடையாது, ஸ்ட்ரக்சரல் இஷ்யூன்னு ஒரு பேசியிருக்கிறார். ஸோ அப்போ இதெல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய கவர்னர்களுக்கு கற்றற்ற அதிகாரத்தை கொடுத்து மாநில அரசாங்கங்களை அடிமைப்படுத்துவதற்காகவே அட்டார்னி ஜெனரலும் சாலிசிட்டர் ஜெனரலும் பாஜகவினுடைய குரலாக ஒலித்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் இந்தியாவினுடைய அடிப்படையான ஜனநாயகத்தை பாதுகாப்பின் பொருட்டு பல மூத்த வழக்கறிஞர்கள், கபில் சிபல் மாதிரியான ஆட்கள் நேரடியாக இந்த மாநிலங்களுக்காக ஆதரவாக வாதாடி இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், இன்னும் 2 மாசத்துக்குள்ள இதுக்கான தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறாங்க. இந்த தீர்ப்பு வரும்போது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அரசியல் கட்டமைப்பே மாற்றப்படும். கவர்னர், ஜனாதிபதி இவங்களுக்கான கற்றற்ற அதிகாரம் அப்படிங்கிறது குறைக்கப்படுமா படாதா அப்படிங்கிறது இதனுடைய தீர்ப்பிலிருந்து தான் தெரிய வரும்.